கரூரில் செப்டம்பர் 27ஆம் தேதி தவெக தலைவர் Vijay சுற்றுப்பயணத்திற்கு அனுமதி அளிப்பதில் சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட கேட்கலாம். மணிகண்டன், வணக்கம். காவல்துறை தரப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது? முழு தகவல்களை சொல்லுங்க.
கரூரில் வருகின்ற 27ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay மக்கள் சந்திப்பு பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் செய்கிறார். அந்த 27ஆம் தேதியானது காலை நாமக்கல் மாவட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் அவர் அன்று மாலையே கரூரிலும் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். கரூர் மாவட்ட தவெக சார்பாக அண்மையில் கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானா, லைட் ஹவுஸ் கார்னர், 80 அடி சாலை, வேலுச்சாமிபுரம், வெங்கமேடு எம்ஜிஆர் சிலை அருகில் என மொத்தம் 6 இடங்களில் இந்த பிரச்சார பயணத்திற்காக மாவட்ட காவல்துறையிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. பேருந்து நிலைய ரவுண்டானா பகுதி பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கு தடை செய்யப்பட்ட இடம் என்பதாலும் அந்த இடத்தில் அனுமதி வழங்க முடியாது என காவல்துறை தரப்பில் அனுமதி மறுக்கப்பட்டது. இதனை அடுத்து லைட் ஹவுஸ் கார்னர் பகுதியில் கூட்டம் நடத்துவதற்கு காவல்துறையிடம் மீண்டும் தவெக சார்பாக அனுமதி வைக்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தினருடன் இணைந்து காவல்துறையினர் நேற்று மாலை அந்த பகுதியை ஆய்வு செய்தனர். சனிக்கிழமை நாட்களில் கரூரானது தொழில் நகரம் என்பதால் அந்த சனிக்கிழமை நாட்களில் கரூர் நகரில் அதிகமாக மக்கள் போக்குவரத்து நெரிசல் அதிகம் இருக்கும் என்பதாலும் அந்த இடத்திற்கு அனுமதி வழங்குவதில் சிக்கல் ஏற்படும் என்பதால் அனுமதி வழங்க முடியாது என்று தற்போது காவல்துறை தரப்பில் மீண்டும் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மேலும் மாற்று இடத்தை தேர்வு செய்ய வலியுறுத்தியும் காவல்துறை தரப்பில் தவெக நிர்வாகிகளிடம் தெரிவித்துள்ளதாகவும் Vijay பரப்புரை மேற்கொள்ளும் இடத்தை உறுதி செய்வதற்காக கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இன்று மாலை கரூர் வர இருப்பதாகவும் தகவல் வந்துள்ளது. கரூரில் Vijay பிரச்சாரம் மேற்கொள்ளும் இடத்தை இறுதி செய்வதிலும் காவல்துறை தரப்பில் அனுமதி வழங்குவதில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வருவது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.